போய் சொல்லுங்கள் அவர்களிடம், இந்த பைபிள் தான் வெற்றியின் ரகசியம் என்று சொன்னாராம். விவிலியம் என்பது அன்பர்களே பலருக்கு உற்சாகத்தை தருகிறது, உடைந்து போனவர்களை தேற்றுகிறது ஆண்டவருடைய வார்த்தை. ஆண்டவர் பேசிய அந்த கனிவான வார்த்தைகள் அந்த விவிலியத்தில் இருப்பதால் யாரெல்லாம் அழுகிறார்களோ அவர்கள் கண்ணீரை துடைக்கிறது இறை வார்த்தை. யாரெல்லாம் தெம்பு இல்லாமல் இருக்கிறார்களோ, அதாவது மனதளவில் உடைந்து போயிருக்கிறார்களோ அவர்களை உற்சாகப்படுத்துகிறது இறை வார்த்தை. யாரெல்லாம் இது அவ்வளவுதான், இது டாட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறார்களோ, இல்ல நான் இருக்கிறேன், நீ என்கிட்ட வா, நான் உன் சுமையை போக்குறேன் என்று புதிய வாழ்க்கையை தருகிறது இறை வார்த்தை. அதான் அதனோட மையம் தான் இந்த வார்த்தை. விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தை ஒருபோதும் ஒழியாது. ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் ஒழியாது நண்பர்களே. அப்படின்னா அந்த வார்த்தையை நம்ம படித்தால் தானே அது நமக்கு வரும். டெய்லி பைபிள் படிங்க, டெய்லி பைபிள் படிங்க. நீங்க உறங்க போறதுக்கு முன்பு நீங்க கடைசியா பார்க்கறது உங்க பைபிளா இருந்துட்டோம். நீங்க தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் கடைசியாய் பார்ப்பது உங்களுடைய பைபிளா இருக்கட்டும், திருவிவிலியமா இருக்கட்டும். ஆண்டவர் வார்த்தையை எடுத்து வாசிங்க நண்பர்களே. வல்லமை, நீங்க வாழ்வீங்க, உங்க வீட்டுல நல்லது நடக்கும்.